எல்லாருக்கும் வணக்கம். நேற்று மூணு பிள்ளைங்களை release பண்ணோம். அதில் ரெண்டு வந்து குளமங்கலம், ஒன்று வந்து யாழ் நகர் மதுரை. இந்த குளமங்கலம் பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா, ஒரு பிள்ளைக்கு நம்ம சர்ஜரி பண்ணும்போதே அவளுக்கு பயோமெட்ரா கர்ப்பப்பையில் உள்ள குட்டி அழுகி இருந்துச்சு. ஸோ அதை ரிமூவ் பண்ணனால பத்து நாளாவது போஸ்ட் கேர் பார்க்கணும். நேற்றோட பத்து நாள் முடிஞ்சிச்சு. ஸோ நல்லபடியாக ஹெல்த்தியாக இருந்தாங்க. நல்லா போய் நேற்று release பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த குளமங்கலம் அந்த ரெண்டு ப்ரௌனில் வந்து ஒரு ஒரு ப்ரௌனுக்கு டிவிடி இருக்குங்க, பின்னாடி பெண்ணுறுப்பு கேன்சர் இருக்குது. ஸோ அவளுக்கு வந்து டோஸ் வந்து கீமோதெரப்பி ஆரம்பிக்கணும். அது இன்னொரு டூ டேஸ் போட்டோம், மொதல் ஏரியாவில் வந்து செட் ஆகட்டும், அதுக்கடுத்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கோம். ஸோ ஃபர்தராக ஒன் ஆர் டூ டேஸில் வந்து கீமோதெரப்பி போட்டுருவோம். ஒன் ஆர் டூ டோஸ்லேயே வந்து சரியாயிருங்க. ஸோ இனிமேல் அவளுக்கு மேட்டிங் அந்த இஷ்யூ வராது, இந்த நோயும் பரவாது. இன்னொன்று, இந்த யாழ் நகர் பிள்ளையை பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று ஃபீமேல் தான் இருந்துச்சு, அதுக்கும் பண்ணிட்டோம். ஸோ இந்த தெரு வந்து இனி வந்து இந்த சிக்ஸ் மந்த்ஸில் குட்டி போட்டு அந்த குட்டியை பாதுகாக்க முடியாமல் அந்த பிரச்சனைகள் வராது. மற்ற குளமங்கலம் ரெண்டு பிள்ளைங்களுமே அந்த ஏரியாவில் மொத்தம் மூணு ஃபீமேல், ரெண்டு ஃபீமேலுக்கு பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஃபீமேல் மட்டும் கைக்கு வராது ஓடுன்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்தராக அது ஃப்யூச்சரில் பிளான் பண்ணி இப்போ இப்போதைக்கு கைக்கு வர பிள்ளைங்க மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போங்க, இந்த மந்த் எந்த அளவுக்கு கருத்தில் பண்ணுவேன்னு தெரியல, பட்டு முயற்சி பண்ணுவோங்க. சொல்கிறேன். நன்றிங்க.